எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's best Tamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்ற 21 நாடுகளின் சர்வதேச விருதுகளின் பட்டியல். இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சர்வதேச நாடுகளில் 21 நாடுகளில் விருது வென்றிருக்காரு. அதாவது அந்த நாடுகளோட உயரிய விருது வென்றிருக்காரு. இப்போ எந்தெந்த நாடுகளில் என்னென்ன விருது பெற்றார், அந்த விருது பேர், அந்த நாட்டோட பேர் நாம் பார்க்க போகிறோம். நல்லா கவனிங்க. இனி அடுத்த ஒரு வருஷத்துக்கு 2 வருஷத்துக்கு இதுலேருந்து ஏதாவது ஒரு கேள்வி 2 கேள்வி வர்றதுக்கு சான்சஸ் அதிகம். கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டினில் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். முதல் சவுதி அரேபியா, அதில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்ற விருது Order of Abdul Aziz Al Saud, Order of Abdul Aziz Al Saud. அடுத்து ஆப்கானிஸ்தான் நாட்டில் State Order of Ghazi Amir Amanullah Khan என்ற விருதை பெற்றார். அடுத்து பாலஸ்தீன நாட்டிலிருந்து Grand Collar of the State of பாலஸ்தீன விருது. அடுத்து மாலத்தீவிலிருந்து Order of the Distinguished Rule of Nishan Izzuddin என்ற விருதை பெற்றார். அடுத்து ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து ஆர்டர் ஆஃப் சயீத் விருதை பெற்றார் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அடுத்து பஹ்ரைன் நாட்டிலிருந்து பெற்ற விருது King Hamad Order of the Renaissance. அடுத்து அமெரிக்காவில் Legion of the Merit, Legion of the Merit. அடுத்து Fiji Companion of the Order of Fiji. அடுத்து பப்புவா நியூ கினியாவில் Companion of the Order of Logo, Companion of the Order of Logo விருதை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பப்புவா நியூ கினியாவிலிருந்து பெற்றார். அடுத்து பலாவில் பலாவ் குடியரசு எபகல் விருது. அடுத்து எகிப்து நாட்டிலிருந்து ஆர்டர் ஆஃப் the Nile விருதை பெற்றார். அடுத்து பிரான்ஸ் நாட்டிலிருந்து Grand Cross of the Legion of Honour, Grand Cross of the Legion of Honour. அடுத்து கிரீஸ் நாட்டிலிருந்து the Grand Cross of Order of Honour விருதை பெற்றார்.
அடுத்து பூட்டான் நாட்டிலிருந்து Order of the Druk Gyalpo, Order of the Druk Gyalpo. அடுத்து ரஷ்யா நாட்டிலிருந்து ஆர்டர் ஆஃப் செயின்ட் ஆண்ட்ரூ விருதை பெற்றார். அடுத்து நைஜீரியா நாட்டிலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் Grand Commander of the Order of the Niger, Grand Commander of the Order of the Niger. அடுத்து டொமினிக்காவிலிருந்து Dominica Award of Honour Guyana Order of Excellence விருதை பெற்றார். அடுத்து கயானாவிலிருந்து ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் விருது. அப்போ இதுவே ரெண்டு டைம் கொடுத்துட்டேன். டொமினிக்கில் டொமினிகா அவார்ட் ஆஃப் ஹானர் விருதை பெற்றார். கயானாவில் ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ். அடுத்து பார்படாஸில் ஹானரி ஆஃப் ஃப்ரீடம். அடுத்து குவைத்தில் the Order of Mubarak Al Kabeer, the Order of Mubarak Al Kabeer. அடுத்து நேற்று மொரீஷியஸில் ஆர்டர் ஆஃப் the star மற்றும் Key of the Grand Commander என்ற விருதை பெற்றார். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சர்வதேச அளவில் பெற்ற விருதுகள், அதாவது 21 நாடுகளில் அந்த நாடுகளின் உயர்ந்த விருதுகளை பெற்றார். இந்த காணொளி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து கரெக்டாக அந்த இடையில ஸ்கிப் பண்ணி நீங்கள் வந்து அந்த இமேஜை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதனால் வந்து இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். தொடர்ந்து நம்ம world's besttamil சேனலுக்கு தங்களுடைய ஆதரவை தாருங்கள். இணைந்திருங்கள். நன்றி.